ஓம் சக்தி. உன்னை குறைகூறும் மனிதர்கள் உன் அருகில் இருக்கிறார்கள். உன் மனதை காயப்படுத்தும் மனிதர்கள் உன் அருகில் இருக்கிறார்கள். அவர்கள் வாயை திறந்தாலே உன்னுடைய மனதை காயப்படுத்துவதற்காக மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவர்களை விட்டு பிரிய முடியாத சூழ்நிலையில் சிக்கலில் நீ மாட்டிக்கொண்டாய். எதற்காக இப்படிப்பட்டவர்கள் உன் அருகில் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியவில்லை. ஆனால் என்றாவது ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில் நீ மௌனமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மௌனம்தான் உனக்கே அழகு என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். மௌனம் நல்லதுதான். ஆனால் காயப்படுத்துபவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தால் அவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். உன் மீது தப்பு இல்லை என்றால் அவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது உன் பக்கத்தில் உள்ள நியாயத்தை எடுத்து சொல்ல நீ முயற்சி செய்ய வேண்டும். நீ முயற்சி செய்தும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த கணம் அவர்கள் உனக்கு தேவையில்லை என்று நீ முடிவை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளை நீ தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. உனக்கான உண்மையான உறவுகளுக்காக நீ கஷ்டப்படலாம், கண்ணீர் வடிக்கலாம். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீ நன்றாக இருக்கக்கூடாது. உன் மனம் அளவுக்கு அதிகமாக காயப்பட வேண்டும். நீ மனவேதனையை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் உன் அருகில் இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்காது. அவர்களுக்காக நீ மௌனம் காத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது ஒரு நாளும் உன்னால் காண இயலாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு நான் தான் கொடுத்து விட்டேன் என்று எண்ணாதே. உனக்கு நல்ல வழியையும் நான் நிச்சயமாக அமைத்து தருவேன். உன் அருகில் உள்ளவர்கள் யார் என்று நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அவர்கள் தீங்கை செய்தால் அவர்களிடமிருந்து சற்று நீதான் விலகிக் கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் முகத்தில் உள்ள கவலைகள் எல்லாம் மாறும். உன்னுடைய முகத்தில் புன்னகை வரும். அதனால் இவர்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையை ஒரு கணமும் இழந்து விடாதே. யாருக்கு தியாகம் செய்ய வேண்டுமோ அவர்களுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்யலாம்.
கொஞ்சம் கூட உன்னுடைய தியாகத்திற்கு அர்த்தமே தெரியாத நபர்களுக்காக நீ தியாகம் செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. புரிந்து கொண்டாயா பிள்ளையே? ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் சொல்லும் கருத்து உன்னுடைய வாழ்க்கையை சரியான பாதைக்கு கொண்டு செல்லத்தானே தவிர உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல அல்ல. என் பிள்ளைகள் எப்பொழுதுமே நல்ல பாதையில் செல்ல வேண்டும். அந்த பாதை அவர்களுக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும். அவர்கள் மனதை குளிரச் செய்ய வேண்டும். என் மனதை குளிரச் செய்வதற்கு என் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அதே மாதிரி என் பிள்ளைகளின் மனதை நான் நிச்சயமாக குளிர்ச்சியடைய செய்வேன். புரிந்துகொள் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக வசந்தமாக மாறும். அது உன் கையில்தான் இருக்கிறது. இனிமேலாவது யார் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை சற்று உன்னிடமிருந்து ஒதுக்கி வை. அது உன் குடும்பத்தில் உள்ள நபர்களாக இருந்தால் கூட அவர்கள் செய்யும் தப்பை நீதான் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அந்த இடத்தில் பொறுமையாக இருந்து கொண்டு மிகுதியான வலியை நீ வாங்கி கொண்டு இருக்க வேண்டாம். என் அன்பு தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீ நினைத்ததை விட நல்ல நிலைமைக்கு மாறும். நான் உனக்கு நிச்சயமாக நல்லதை செய்வேன். நல்லதை மட்டுமே உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ எப்பொழுதுமே எதை நினைத்துமே கவலைப்பட வேண்டாம். நீ எப்போதுமே மகிழ்ச்சியாக இருந்தால் உன் அருகில் நானும் இருப்பேன் என் பிள்ளையே.